சீர்காழி அருகே திருவெண்காடு சுவேதாரண்யேஸ்வரர் கோவில் இந்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத சுவேதாரண்யேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. காசிக்கு இணையான தலங்களில் முதன்மையான இக்கோவிலில் சிவமூர்த்தி, அம்பாள், தீர்த்தம், தலவிருட்சம் அனைத்தும் ஒன்றாக அமைந்துள்ளது. பட்டினத்தார்கள் சிவதீட்சை பெற்ற மெய்கண்டார் அவதரித்த இத்தலம் ஆதி சிதம்பரம் என போற்றப்படுகின்றது. இது நவ கிரகங்களில் புதன் ஸ்தலமாக திகழ்கின்றது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் இந்திர திருவிழா பத்து நாட்களுக்கு நடைபெறுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு இந்திர பெருவிழா பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கி கொடியேற்றம் நடைபெற்றது. கொடியேற்றத்தை முன்னிட்டு கோவில் முன்பு உள்ள பிரம்மாண்ட கொடிமரத்திற்கு சிவாச்சாரியார்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர். தொடர்ந்து இந்திர பெருவிழா கொடியேற்றப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். முன்னதாக கொடிமரம் முன்பு விநாயகர், முருகர், அம்பாள், சண்டிகேஸ்வரர் முன்பு கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து விநாயகர், முருகர் சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் முக்கிய திருவிழாவாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி அகோரமூர்த்தி பூஜையும் மாலை சகோபரம் எனப்படும் தெருவடைச்சான் வீதி உலாவும், இருபத்தி ஏழாம் தேதி திருக்கல்யாணம், இருபத்தி ஒன்பதாம் தேதி திருத்தேர், மார்ச் மூன்றாம் தேதி தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் முத்துராமன் தலைமையில் கோவில் செயல் அலுவலர் முருகன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்துள்ளனர்.